ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறைய செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறைய செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான் தேவன் வியந்தான், மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறைய செய்வாய். உள்ளம் முழுதும் நீ தந்தாய் தேவனுக்கே வெள்ளம் போல அருள் தந்தாலும் தாரகையே. உள்ளம் முழுதும் நீ தந்தாய் தேவனுக்கே வெள்ளம் போல அருள் தந்தாலும் தாரகையே. எண்ணிலா நெஞ்சங்களை இறைவனின் பாதம் கொணர்ந்தாய். இறை நிழலாய் நினைவாய் என் வாழ்வில் வருவாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பாதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறை அருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறை அருள் நிறையச் செய்வாய்.